அனைவருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் குதிரையை பற்றிய வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது காட்டியாவாடியில் ஆண் குட்டி குதிரைங்க. ஒரு 18 மாத வயது இருக்கக்கூடியதுங்க. இன்னும் பல்லு போடாத குட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா இதனுடைய நிறம்னு பார்த்தீங்கன்னா கரிக்கால் குமேத் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே இந்த நிறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான குதிரையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தொழில் வந்து சுத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குட்டி குதிரைக்கு பார்த்தீங்கன்னா நெத்தியில் பிளேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வரை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெள்ளை வந்துட்டு நேர் வரையாக இருக்குதுங்க. அது வந்து மூக்கில் இறங்கலைங்க. ஒரு மூக்கில் இறங்கியிருந்தால் துண்டு வெள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா சுழியில் பார்த்திங்கன்னா 9 சுழி இருக்குதுங்க. அது போக மண்ணப்புடின்னு சொல்லக்கூடிய சுழி வந்து 2 சுழி இருக்குதுங்க. ஓகேங்களா. அடுத்து பார்த்திங்கன்னா இது இருக்கிற இடம்னு பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் அரச்சலூரில் இருக்குதுங்க. இது நம்ம நண்பர்கிட்ட தான் இருக்குது. இதுக்கான விலைன்னு பார்த்திங்கன்னா 90,000 ரூபா சொல்லியிருக்காங்க. இப்போவே வந்துட்டு பார்த்திங்கன்னா வண்டி பழக்கி வச்சுருக்குது, வண்டிக்கு நல்லா போகும்னு சொல்லியிருக்காங்க. வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண் கொடுத்துருக்குறோம், தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. டிஸ்கிரிப்ஷனில் போய் நம்பரை செக் பண்ணிக்கங்க. குட்டி அருமையான குட்டிங்க, கடி உதை எதுவும் இல்லை. நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாம். கை காலில் நல்லா சுத்தமாக இருக்குது. எனக்கு சுழி பற்றி கவலை இல்லைங்கிறவங்க நேரில் போய் பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க குட்டியை. அதே மாதிரி நம்ம சேனல் நிறைய பேர் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க, மேலும் உங்கள் ஆதரவு கொடுங்க. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா குருநாத சாமி கோயில் தேர் திருவிழா வந்துட்டு ஆகஸ்ட் 8ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஆகஸ்ட் 8லிருந்து 5 நாட்களுக்கு வந்து, அதாவது 12, 13 வரைக்கும் தேர் திருவிழா நடக்குதுங்க. அந்தியூர் தேர் திருவிழாவில் பார்த்துட்டிங்கன்னா குருநாத சாமி தேர் திருவிழாவில் குதிரை சந்தை, மாட்டு சந்தை, அதுபோக எல்லா பொருள்களுமே கண்காட்சிப்படுத்தப்படுங்க. உங்களுக்கு டைம் இருந்தால் வந்து பாருங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.